அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, நாமக்கல் கவிஞரை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஸ்கூல் புக்ல எங்கெங்கெல்லாம் கவர் ஆகிறாரு அப்படிங்கிற விஷயத்தை நம்ம வந்து பார்க்க போறோம். போன வீடியோல வந்து பாத்தீங்கன்னா நம்ம நாமக்கல் கவிஞரை வச்சு என்னென்ன பார்த்தோம், அவருடைய வாழ்க்கை குறிப்பு பார்த்தோம், அவருடைய சிறப்பு பேர் பார்த்தோம், அப்புறம் அவருடைய படைப்புகள்லாம் எப்படி ஷார்ட்கட்ல ஞாபகம் பார்த்தோம், கவிதை தொகுப்பு, அப்புறம் அவருடைய நூல்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா எப்படி ஷார்ட்கட்ல ஞாபகம் பார்த்தோம், அப்புறம் குறிப்புகள், அடுத்தது அவருடைய சிறப்புகள் என்ன, அவருடைய மேற்கோள்கள் அனைத்தையுமே வந்து பாத்தீங்கன்னா போன வீடியோல வந்து பாத்தீங்கன்னா பார்த்தோம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அவர் ஸ்கூல் புக்ல எங்கெங்கெல்லாம் கவர் ஆகுறாரு, அதாவது நியூ புக் அண்ட் ஓல்டு புக்கையும் சேர்த்து வந்து பாத்தீங்கன்னா கொடுத்துருக்கிறேன். அதனுடைய பாடலையும் படிச்சு அதனுடைய பொருளையுமே நம்ம வந்து பாத்தீங்கன்னா பார்க்க போறோம். நாமக்கல் கவிஞருடைய ஸ்கூல் புக்ல வந்து பாத்தீங்கன்னா 7th first டேர்ம்ல வந்து பாத்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. என்ன தலைப்புலனா எங்கள் தமிழ்ங்கிற தலைப்புல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பாடல் வந்து பாத்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. இந்த பாடலை இப்ப வந்து பார்ப்போம். அருள்நெறி அறிவை தரலாகும், அதுவே தமிழனின் குரலாகும். ஓகேவா? தமிழ்ங்கிறது வந்து பாத்தீங்கன்னா அறிவை வந்து பாத்தீங்கன்னா தரக்கூடியதாக இருக்குது, அதுவே தமிழனின் குரலாகவும் வந்து பாத்தீங்கன்னா இருக்குது அப்படின்னு சொல்றாரு. அடுத்து பாருங்க, பொருள் பெற யாரையும் புகழாதே. ஒரு பொருளுக்காக வந்து பாத்தீங்கன்னா நீங்க யாரையுமே வந்து பாத்தீங்கன்னா புகழாதீங்க. அடுத்து பாருங்க, போற்றாதரையும் இகழாதே. உன்னை யாருமே போற்றல அப்படின்னா அவனை கூட நீங்க என்ன பண்ணாதீங்க, திட்டாதீங்க அப்படின்னு சொல்றாரு. அடுத்து பாருங்க, கொல்லா விரதம் குறியாக கொள்கை பொய்யா நெறியாக. அதாவது உங்களுடைய குறிக்கோளை வந்து பாத்தீங்கன்னா நீங்க கரெக்டா வந்து பாத்தீங்கன்னா ஃபாலோ பண்ணு அப்படிங்கிறாரு. எல்லா மனிதரும் இன்புறவே என்றும் இசைந்திடும் அன்புறவே அன்பும் அறமும் ஊக்கிவிடும். என்ன சொல்றாரு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, எல்லா மனிதர்களுமே வந்து பாத்தீங்கன்னா இன்புற்று வாழ வேண்டும் என்றால் அன்பும் அறமும் வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்ணுமா, உதவும் அப்படிங்கிறாரு. அடுத்தது அச்சம் என்பதை போக்கிவிடும். அச்சம்னா என்ன, பயம். அச்சம்ங்கிறது வந்து பாத்தீங்கன்னா பயம் என்பது பொருள். பயம் என்பதை வந்து பாத்தீங்கன்னா போக்கிரும் அப்படிங்கிறாரு. அடுத்து பாருங்க, இன்பம் பொழிகிற வானொலியாம் எங்கள் தமிழெனும் தேன்மொழியாம். எங்களுடைய தமிழ் மொழிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா தேன்மொழி அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா நாமக்கல் கவிஞர், அவருடைய இயற்பெயர் தான் வந்து பாத்தீங்கன்னா வே ராமலிங்கனார் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த பாடலை வந்து பாத்தீங்கன்னா பாடியிருக்கிறாரு. ஓகே, அதுக்கு கீழே உள்ள வந்து பாத்தீங்கன்னா சொல்லும் பொருளுமே வந்து பாத்தீங்கன்னா படிச்சிருங்க. சொல்லும் பொருளை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா என்னது, ஊக்குவிடும். ஊக்குவிடும்னா ஊக்கப்படுத்தும். விரதம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா நோன்புன்னு அர்த்தம். அடுத்தது குறினா குறிக்கோள், பொழுகிற தருகின்ற. பாக்ஸ் கண்டனை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா நாமக்கல் கவிஞர்ல முக்கியமானது என்னென்ன அப்படிங்கறத சொல்லிடுறேன். இவர் வந்து பாத்தீங்கன்னா காந்திய கவிஞர் என்று வந்து பாத்தீங்கன்னா அழைப்பாங்க. ஏன் காந்திய கவிஞர்ங்கிற அழைக்கிறாங்க அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, காந்தியடிகளின் கொள்கையால் ஈர்க்கப்பட்டு காந்திகளை பின்பற்றியதால் இவர் காந்திய கவிஞர் என்று வந்து பாத்தீங்கன்னா அழைக்கிறாங்க. ஓகே, அதுக்கப்புறம் இதுவும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ப்ரீவியஸ் வீடியோல வந்து பாத்தீங்கன்னா பார்த்தோம். இவர் வந்து பாத்தீங்கன்னா தமிழகத்தின் முதல் அரசவை கவிஞராக வந்து பாத்தீங்கன்னா விளங்கினாரு. கண்ணதாசனுமே வந்து பாத்தீங்கன்னா அரசவை கவிஞராக வந்து பாத்தீங்கன்னா இருந்தவர் தான். அடுத்தது இவருடைய நூல்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா முக்கியம். என்ன நூல் இருக்கு? மலைக்கள்ளன், நாமக்கல் கவிஞர் பாடல்கள், என் கதை, சங்கொலி போன்ற நூல்கள் தான் வந்து பாத்தீங்கன்னா எழுதியிருப்பாரு. இதெல்லாம் நீங்க படிக்கவே கூடாது. நாமக்கல் கவிஞர் நூலை கொடுத்துட்டு இது எழுதுறது யாருங்க அப்படிலாம் கேட்கவே மாட்டாங்க. இப்ப இதுல நீங்க படிக்க போறது மூணே நூல் தான், மலைக்கள்ளன், என் கதை, சங்கொலி. ஓகேவா? மலைக்கள்ளன், என் கதை, சங்கொலி. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு முக்கியமான பாடல். ஓகேவா? போன வீடியோல வந்து பாத்தீங்கன்னா பார்த்தோம். கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகிறது, சத்தியத்தின் நித்தியத்தின் நம்புயாரும் சேருவி, கண்டதில்லை கேட்டதில்லை சண்டை இந்த மாதிரி, பண்டு செய்த புண்ணியம் தான் பழித்தனவும் பாத்திட அப்படிங்கிற இந்த பாடல் யாருடையது அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா நாமக்கல் கவிஞருடைய பாடல். ஓகேவா? நாமக்கல் கவிஞருடைய பாடல். ஓகேவா? இது எங்க பாடப்பட்டாங்க அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா உப்பு சத்தியாகிரகத்துல வந்து பாத்தீங்கன்னா பாடப்பட்டிருப்பாங்க. உப்பு சத்தியாகிரகம். இந்த உப்பு சத்தியாகிரகம் தமிழ்நாட்டுல எங்க நடந்துச்சு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா திருச்சி டு வேதாரண்யம். திருச்சி டு வேதாரண்யம் வந்து பாத்தீங்கன்னா நடந்திருக்கும். இதை வந்து தலைமை தாங்கினது யார் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ராஜாஜி அவர்கள் தலைமையில வந்து பாத்தீங்கன்னா தலைமை தாங்கியிருப்பாங்க. அப்போது இந்த பாடலை வந்து பாத்தீங்கன்னா பாடப்பட்டிருப்பாங்க. கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகிறது. அதாவது என்ன சொல்ல வராங்கன்னா கத்தியும் இல்லாம ரத்தமும் இல்லாம நாங்க ஒரு யுத்தம் செய்ய போறோம் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா பாடியிருப்பாரு. இந்தியா லெவல்ல வந்து பாத்தீங்கன்னா யார் தலைமை தாங்கி உப்பு சத்தியாகிரகம் மேற்கொண்டிருப்பார் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா காந்தி அவர்கள். ஓகேவா? அது எங்கன்னு நம்ம ஆல்ரெடி பார்த்தோம். சபர்மதி ஆசிரமத்தில இருந்து வந்து பாத்தீங்கன்னா எங்க தண்டின் வரைக்கும். ஓகேவா? தண்டின் வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா இந்த உப்பு சத்தியாகிரகத்தை மேற்கொண்டிருப்பாரு. இந்த உப்பு சத்தியாகிரகத்திற்கு இன்னொரு பேர் தான் வந்து பாத்தீங்கன்னா என்னது? தண்டின் யாத்திரை அப்படின்னு சொல்லுவாங்க. தண்டின் யாத்திரை. Okay okay. அடுத்தது ஓல்டு புக்கை பார்க்க போறோம். ஓல்டு புக்ல வந்து பாத்தீங்கன்னா 9th புக்ல வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டேர்ம்ல பேஜ் நம்பர் 44ல வந்து பாத்தீங்கன்னா நாமக்கல் கவிஞரை பற்றி வந்து பாத்தீங்கன்னா ஒரு சின்ன பாடல் மாதிரி கொடுத்திருப்பாங்க. தமிழ் என்று இனம் உண்டு, தனி அதற்கு ஒரு குணம் உண்டு. இதை வந்து பாத்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர்ல வந்து பாத்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. இதை வந்து நோட் பண்ணிங்க. ஓகேவா? தமிழ்ங்கிற ஒரு வந்து பாத்தீங்கன்னா இனம் இருக்குதான், அவங்களுக்கு தனியே ஒரு குணம் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னது யாருன்னு கேட்டாங்கன்னா நாமக்கல் கவிஞர் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா சொல்லியிருப்பாரு. 9th third டேர்ம்ல வந்து பாத்தீங்கன்னா பேஜ் நம்பர் 6ல வந்து பாத்தீங்கன்னா நாமக்கல் கவிஞரை பற்றி வந்து பாத்தீங்கன்னா ஒரு பாடல் வந்து பாத்தீங்கன்னா கொடுத்திருப்பாங்க. பெண்மையை வைத்து வந்து பாத்தீங்கன்னா ஒரு பாடல் வந்து பாத்தீங்கன்னா கொடுத்திருப்பாங்க. இதை பார்ப்போம். அன்பும் ஆர்வமும் அடக்கமும் சேர்ந்து உண்மை தன்மையும் உறுதி மிகுந்ததும் தன்னலம் மறுப்பும் சகிப்பு தன்மையும் இயல்பாய் அமைந்தது. அதாவது என்ன சொல்றாங்க, அன்பு, அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ஆர்வம், எதையும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கத்துக்கொள்ளக்கூடிய ஆர்வம், அடுத்தது அடக்கம், இந்த மூன்றும் சேர்ந்து உண்மை தன்மை, ஓகே, உண்மை உடையராகவும் உறுதி மிக்கவராகவும் ஒரு ஸ்டாண்டர்டா வந்து பார்த்தீங்கன்னா இருப்பாங்க. ஓகேவா? தன்னல மறுப்பு, தன்னல மறுப்புனா தன்னுடைய நலத்திற்காக இல்லாம வந்து பாத்தீங்கன்னா பிறருடைய நலத்துக்காக வந்து பாத்தீங்கன்னா இருப்பாங்க. அது மட்டும் இல்லாம சகிப்பு தன்மை உடையது. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இயல்பாய் வந்து பாத்தீங்கன்னா இந்த பெண்களுக்கு அமைஞ்சிருக்குது அப்படின்ட்டு வந்து பாத்தீங்கன்னா சொல்றாங்க. அடுத்து பாருங்க, இன்ப சுரூபமாய் தாயாய் நின்று தரணியை தாங்கும். தரணினா என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா உலகம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? தரணிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா உலகம். ஓகேவா? தாயாய் நின்று வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்றா, உலகத்தை வந்து பாத்தீங்கன்னா தாங்குறா அப்படிங்கிறாங்க. அடுத்தது தாரமாய் வந்து தளர்வுகளை போக்குறா, தன்னுடைய கணவர்களுடைய தளர்வுகள் எல்லாத்தையும் வந்து பாத்தீங்கன்னா போக்குறா. இது வந்து பாத்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர்ல கேட்டிருக்காங்க. தாயாய் நின்று தரணியை தாங்கும், தாரமாய் வந்து தளர்வுகளை போக்கும். இதை வந்து பாத்தீங்கன்னா அண்டர்லைன் பண்ணி வந்து பாத்தீங்கன்னா படிச்சீங்க. அடுத்து பாருங்க, உடன்பிறப்பாகிய உறுதுணை புரிகிறார். தன்னுடைய சகோதரருக்கு வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்றாங்க, உறுதுணையாக வந்து பாத்தீங்கன்னா பெண்கள் இருக்கிறாங்க. அடுத்தது மகளாய் பிறந்தவள் சேவையில் மகிழ்கிறார். தன்னுடைய அம்மா அப்பாக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஆண்கள் வந்து பாத்தீங்கன்னா சேவை செய்வதுடைய பெண்கள் தான் வந்து பாத்தீங்கன்னா இப்ப அதிகமாக சேவைகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா புரியுறாங்க. அடுத்து பாருங்க, அயலார் தமக்கும் அன்பை செய்யும் நாணம் கெடாமல் நட்பு கொண்டாடும். இந்த ரெண்டு லைனுமே வந்து பாத்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர்ல வந்து பாத்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. அதாவது என்ன சொல்றாங்க அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆண் ஒரு பெண் இருக்கிறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. ஓகே, ஒரு ஆண் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெண் மீது வந்து பாத்தீங்கன்னா நட்பு கொள்வதுங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆபத்தானதுதான் கடைசி வரைக்கும். ஓகேவா? நான் எல்லாரையும் சொல்ல ஒரு குறிப்பிட்ட சில பேர் வந்து பாத்தீங்கன்னா சொல்றேன். இதே வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெண் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆண் மீது வந்து பாத்தீங்கன்னா நட்பு கொள்றாங்க அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா அவங்க நாணம் கெடாமல் வந்து பாத்தீங்கன்னா நட்பு கொண்டாடுவாங்களாம். அதாவது என்னன்னா கடைசி வரைக்குமே அவங்க வந்து பாத்தீங்கன்னா நட்பாக தான் வந்து பாத்தீங்கன்னா பழகுவாங்க அப்படின்னு இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா வே ராமலிங்கனார் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா, அதாவது நாமக்கல் கவிஞர் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த பாடலை வந்து பாத்தீங்கன்னா பாடியிருக்கிறாரு. அந்த பாடலுக்கு கீழே உள்ள வந்து பாத்தீங்கன்னா ஆசிரியர் குறிப்பையும் லைட்டா வந்து பாத்தீங்கன்னா பாத்துருவோம். இவர் வந்து பாத்தீங்கன்னா எந்த ஊர்ல பிறந்திருக்காரு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டத்துல மோகனூர் அப்படிங்கிற ஊர்ல வந்து பாத்தீங்கன்னா பிறந்திருக்கிறாரு. இவங்க பெற்றோர் பேர்லாம் நமக்கு வந்து பாத்தீங்கன்னா தேவையில்லை. இதுவுமே நம்ம ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா பார்த்துட்டோம். தமிழக அரசின் முதல் அரசவை கவிஞராக வந்து பாத்தீங்கன்னா திகழ்ந்திருக்கிறாரு. இது வந்து முக்கியமான பாயிண்ட் நோட் பண்ணீங்க. இவர் நடுவண் அரசால் பத்மபூஷன் விருதை வந்து பாத்தீங்கன்னா வழங்கி சிறப்பிச்சிருப்பாங்க இவரை. ஓகேவா? அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இவரை காந்திய கவிஞர்ங்கிற பேர்லாம் சொல்லி வந்து பாத்தீங்கன்னா அழைக்கிறாங்க. ஓகே, அடுத்தது இந்த நாமக்கல் கவிஞருடைய கவிதை நூல். ஓகேவா? அந்த கவிதை நூல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அவருடைய கவிதை நூல்லாம் என்னென்ன இருக்கு அப்படின்னு பாருங்க. திருமலர், தமிழ்த்தேன் மலர், காந்திய மலர், தேசிய மலர், சமுதாய மலர், பெரியோர் புகழ் மலர், திருநாள் மலர், சிறு காப்பிய மலர், இசை மலர், அறிவுரை மலர், பல்சுவை மலர் அப்படிங்கிற இவ்வளவு கவிதை நூல் இருக்கு. இவ்வளவு நம்ம படிக்கணுமா அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா தேவையே இல்லை. ஓகேவா? இதுக்கு ஒரு சின்ன ஒரு ஷார்ட்கட் சொல்றேன். எல்லா இடத்துலயுமே வந்து பாருங்க மலர் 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 அப்படின்னு தான் வந்து பாத்தீங்கன்னா முடிஞ்சிருக்கும். ஓகேவா? இதுல மலர் முடிஞ்சு யாருடைய கவிதை தொகுப்புன்னு கேட்டாங்கன்னா நீங்க கண்ணை முடிச்சு நாமக்கல் கவிஞர்னு போடலாம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நாமக்கல் கவிஞருடைய படைப்பு. ஓகேவா? இதுவுமே நம்ம வந்து போன வீடியோல வந்து பார்த்தோம். இசை நாவல்ங்கிறது வந்து பாத்தீங்கன்னா எத்தனை இருக்குது? 3 இருக்குது. அடுத்தது கட்டுரைங்கிறது வந்து பாத்தீங்கன்னா 12 இருக்குது. நாமக்கல் கவிஞருடைய தன் வரலாறு 3 இருக்குது. நாமக்கல் கவிஞருடைய புதினங்கள் வந்து பாத்தீங்கன்னா 5 இருக்குது. நாமக்கல் கவிஞருடைய இலக்கிய திறனாய்வுங்கிறது வந்து பாத்தீங்கன்னா 7 இருக்குது. நாமக்கல் கவிஞருடைய கவிதை தொகுப்புங்கிறது 10 இருக்குது. நாமக்கல் கவிஞருடைய சிறுகாப்பியம்ங்கிறது 5, மொழிபெயர்ப்புங்கிறது வந்து பாத்தீங்கன்னா 4 இருக்குது. ஓகேவா? இது எப்படி ஷார்ட்கட்டை ஞாபகம் சொன்னேன். ஓகேவா? இசை நாவல் நா வ இல் அப்படிங்கிறது 3 இருக்குது அப்படிங்கிறத ஞாபகம். நா வ இல் அப்போ 3. அப்புறம் கட்டுரை, கட்டுரைங்கிறதெல்லாம் நம்ம 12ஆவது படிக்கும் போது தான் கட்டுரை எல்லாம் எழுதுவோம் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்க சொன்னேன். அடுத்தது வரலாறு. ஓகே, தன்னுடைய வரலாறு. இவருக்கு வந்து பாத்தீங்கன்னா 3 முகம் இருக்கிறதுனால இவர் 3 வரலாறு எழுதுறாரு அப்படிங்கறத ஞாபகம் வச்சுங்க. அடுத்தது புதினங்கள். புதினாலாம் வந்து பாத்தீங்கன்னா 5 ரூபாய்க்கு கொடுத்து வாங்குறோம்ல. அப்ப புதினாலாம் இப்போ 5 ரூபாய்க்கு கொடுத்து தான் வாங்க முடியும். முன்னாடி நம்ம காலத்துல ஃப்ரீயா கொடுப்பாங்க, இப்போ 5 ரூபா கொடுத்தா தான் கொடுக்குறாங்க. அப்ப புதினாலாம் வந்து பாத்தீங்கன்னா 5 ரூபா அப்படிங்கிறது ஞாபகம் வச்சுங்க. அடுத்தது இலக்கிய திறனாய்வு. ஓகேவா? இவருக்கு வந்து 7 அறிவு இருக்கிறதுனால வந்து பாத்தீங்கன்னா இவர் இலக்கிய திறனாய்வு எழுதுறாரு. அடுத்தது கவிதை தொகுப்பு. இவருடைய கவிதை தொகுப்புலாம் 10 ரூபாய்க்கு விநியோகம் பண்றாங்கிறது ஞாபகம் வச்சுங்க. அடுத்து சிறுகாப்பியம். நமக்கு பெருங்காப்பியனால 5, சிறுகாப்பியனால 5 தான். ஓகே, நமக்கு ஆல்ரெடி தெரியும். அடுத்தது மொழிபெயர்ப்பு. ஓகே, மொழிபெயர்ப்புங்கிறது மொத்தம் 4 இருக்குது. அவ்வளவுதான். இதை நீங்க திருப்பி திருப்பி பார்க்கும்பொழுது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா வந்து பாத்தீங்கன்னா ஞாபகம் வந்துடும். ஸ்கூல் புக்கை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா நாமக்கல் கவிஞரை வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா கவர் பண்ணியாச்சு. நம்ம அடுத்த வீடியோல வந்து பாத்தீங்கன்னா நாமக்கல் கவிஞருடைய ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் வந்து பாத்தீங்கன்னா பார்ப்போம்.